வணக்கம் அன்பு நண்பர்களே, GVS வழங்கும் இந்த வீடியோல நம்ம GVSோட நேரலையில சந்திக்கிறோம். எக்கச்சக்கமான பேர் உங்களோட வேலை வாய்ப்புகளை பதிவு செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. GVSல பதிவு செஞ்சவங்களோட GVSோட யூடியூப்ல கால் பண்றவங்க நிறைய பேருக்கு கால் கிடைக்கலன்னு நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க, ரிங் ஆகுதுன்னு நிறைய சொல்லியிருக்கீங்க. அதனால இனி தினந்தோறும் ஒரு 11:15 இருந்து 11:30க்குள்ள உங்க கூட தினந்தோறும் நம்ம பேசலாம்னு முடிவு பண்ணிக்கிறோம். இதுல எக்கச்சக்கமான வேலை வாய்ப்புகளை உங்களுக்கு நம்ம ஷேர் பண்ண போறோம். அதுதான் இந்த லைவ்ல நம்ம பார்க்க போறது. மெயினா பாத்தீங்கன்னா நம்மளோட யூடியூப் சேனல்ல லைவுக்கு கால் பண்ண வேண்டிய நம்பர் 9629222277. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க, நேரலையில நம்ம பேசலாம். இப்ப கரண்ட்ல என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்றேன். இப்ப லைவுக்கு வந்து கால் பண்ணலாம். லைவுக்கு பாத்தீங்கன்னா நம்ம ஆபீஸ்ல இருந்து உங்களுக்கு கனெக்ட் பண்ணுவாங்க. நீங்க 9629222277 கூப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு பாத்தீங்கன்னா கனெக்ட் பண்ணுவாங்க, எங்க கூட நீங்க பேசலாம். ரைட், இப்போ கரண்ட்ல இருக்கிற வேலை வாய்ப்புகள். இப்ப நிறைய சீனியர் மெர்ச்சன்டைசர் இருப்பீங்க. இப்போ ஒரு காலர் பார்த்துட்டு நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். வணக்கம் சொல்லுங்க.
ஹலோ.
இப்ப நேரில் லைன்ல இருக்கிறாங்களா?
ஒரே நிமிஷம்.
ஓகே. இப்ப மெயினா பாத்தீங்கன்னா நேர்லையில கால் பண்றவங்க 9629222277 நம்பருக்கு நீங்க கால் பண்ணலாம். ஓகேங்களா? கால் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு கனெக்ட் பண்ணுவாங்க. கனெக்ட் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க GVSல பேசலாம். அதான் இதுல இருக்கிற விஷயமே. மெயினா நேரலை பொறுத்த வரைக்கும் கரண்ட்ல இருக்கிற வாண்டட் எல்லாமே உங்களுக்கு லைவ்ல நம்ம இப்ப அப்டேட் பண்ணுவோம். இப்போ சீனியர் மெர்ச்சன்டைசர் நிறைய பேர் பாத்தீங்கன்னா சீனியர் மெர்ச்சன்டைசரா இருப்பீங்க. திருப்பூர் கார்மெண்ட் ஃபீல்ட்ல 39,000 ரூபாய் வரைக்கும் சம்பளத்துல mother and mother export senior merchandiser இருக்கு. வரைக்கும் சம்பளத்துல மதர் அண்ட் மதர் எக்ஸ்போர்ட். இது இங்க சவுண்டை மியூட் பண்ணிருங்க. ரைட், இப்போ நம்ம நேரலையில சீனியர் மெர்ச்சன்டைசரோட வாண்டட் 39,000 ரூபாய் சம்பளத்தில் இருக்குது. சீனிவாசா தேட்டர் கிட்ட இருக்குது. அடுத்த வேலை வாய்ப்பு என்ன கரண்ட்ல இருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபேப்ரிக் ஃபாலோ MRK apparel அப்படிங்கிற நிறுவனத்துல ஃபேப்ரிக் ஃபாலோ இருக்கு. குமார் நகர் பகுதி 24,000 ரூபாய் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்த வேலை வாய்ப்பு அருண் கார்மெண்ட்ஸ்ல HR assistant இருக்கு. மேல் ஃபீமேல் ரெண்டு பேர்த்துக்குமே வேகன்சி இருக்கு. இப்போ ஒரு காலர் பார்ப்போம். வணக்கம் சொல்லுங்க. இப்போ நேர் லைன்ல இருக்கிறீங்க, வணக்கம் சொல்லுங்க, என்ன ஜாப் தேவைப்படுது?
மெயினா நேர்லையில லைன் கிடைக்கிறவங்க, இப்ப சுதாகர்னு சொல்லி லைன்ல இருக்கிறீங்க, டெக்ஸ்டைல் டிசைனர்களை நீங்க மெயினா நேர்ல லைன் கிடைக்கிறீங்க, டவர் கிடைக்கிற பகுதியிலிருந்து பேசுங்க, நேர்ல நம்ம பேசலாம். வணக்கம், இப்போ ஒரு நேர் லைன்ல இருக்கிறீங்க, என்ன ஜாப் தேவைப்படுது உங்களுக்கு? மெயினா அவரோட வாய்ஸ் கேட்கல, நம்ம அடுத்தடுத்த காலர் பார்ப்போம். மெயினா நேர்ல கால் பண்ணீங்கன்னா நம்ம ஆபீஸ்ல இருந்து கனெக்ட் பண்ணுவாங்க, நீங்க பேசலாம். ரைட். அடுத்து பாத்தீங்கன்னா அருண் கார்மெண்ட்ஸ்லயே 27,000 ரூபாய் வரைக்கும் சம்பளத்துல ஹெச்ஆர் அசிஸ்டன்ட் மேல் இருக்கு. 27,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. நிறைய ஹெச்ஆர் இருப்பீங்க, உங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேட்சா, உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸுக்கு மேட்சா நிறைய கம்பெனி காங்கி ரோட்ல வேணும் அப்படின்னு நிறைய கேட்டிருந்தீங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பு அருண் கார்மெண்ட்ஸ்ல இருக்குது, அமர்ஜோதி டிஎஸ்கே கிட்ட, காங்கி ரோடு. அடுத்து பாத்தீங்கன்னா நிறைய செக்யூரிட்டி இருப்பீங்க, அபார்ட்மெண்ட் மாதிரி இருந்தா சொல்லுங்க. கேஆர்சி தக்ஷினி சித்ரா அபார்ட்மெண்ட் சொல்லி காந்தி நகர்ல இருக்கு. மெயினா நம்ம நேர்லையில லைன் கிடைக்கிற நேர்கள் வந்து ஒவ்வொருத்தரா உங்களோட நம்பரை லைவ் நம்பர் கால் பண்ணீங்கன்னா கனெக்ட் பண்ணுவாங்க. இப்போ செக்யூரிட்டி காந்தி நகர்ல 18,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. கேஆர்சி தக்ஷினி சித்ரா அபார்ட்மெண்ட் சொல்லி. இதுல தங்குற இடம் இல்ல, வந்து போய்க்கிற மாதிரி. அவனாசி ரோட்ல இருக்கிறவங்க பிஎன் ரோட்ல இருக்கிற செக்யூரிட்டிக்கு இந்த வேலை வாய்ப்பு செட் ஆகும். இப்ப நிறைய பேர் தங்குற இடத்தோட எங்களுக்கு செக்யூரிட்டி வேலை வாய்ப்பு இருக்கா அப்படின்னு நிறைய கேட்டுட்டு இருப்பீங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பு பாருங்க, இப்ப ஸ்கிரீன்ல வருது. A1 டெக்ஸ் ப்ராசஸ், இங்க தங்குற இடத்தோட செக்யூரிட்டி இருக்கு. இது ஒரு டையிங். இந்த நிறுவனத்துல தங்குற இடத்தோட செக்யூரிட்டி வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து எம்ஜி காட்டன் திருமுருகம்பூண்டி, இங்கேயும் தங்குற இடத்தோட செக்யூரிட்டி இருக்குது. 15,000 இருந்து 19,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து சமையல் வேலைக்கு இப்ப ஸ்கிரீன்ல வரப்போது பாருங்க. சமையல் வேலைக்கு மொத்தம் 9 கம்பெனிகள் இருக்கு. சண்முகம் ஹோம்னு சொல்லி கருவம்பாளையத்துல இருக்கு. 17,000 இருந்து 21,000 சம்பளம் கொடுப்பாங்க. நிறைய பேர் கோயம்புத்தூர்ல சமையல் வேலை கேட்டிருந்தீங்க. டிக்ஸி ஹவுஸ்ன்னு சொல்லி டிக்ஸி நிறுவனத்தோட வீட்டுல சமைக்கிற மாதிரி சமையல் வேலை, வீட்டு வேலை கோயம்புத்தூர்ல இருக்கு. 19,000 இருந்து 20,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து பப்பீஸ் நிட்வேர் ஹவுஸ், இந்த நிறுவனத்துல சமையல் வேலை இருக்குது. ESI Kongu main road, இதுவும் தங்குற இடத்தோட 18,000 இருந்து 22,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து பிராமிஸ் அப்பேரல்ங்கிற நிறுவனத்துல சமையல் வேலை இருக்கு.
கரட்டாங்காட்டுல தாராபுரம் ரோடு 18,000 22,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து மனோஜ் சித்ரா ஹோம். இப்ப நான் சொல்றதெல்லாம் உங்களுக்கு ஸ்கிரீன்ல சைடு ஸ்கிரீன்ல வந்துட்டு இருக்கும். 15 வேலம்பாளையம், இதுவும் சமையல் வேலைக்கு இருக்கு. 16,000 20,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து A1 டெக்ஸ் ப்ராசஸ் சமையல் வேலை இருக்குது அருள்புரத்துல 18,000 22,000 சம்பளம். ரேணுகா ஹோம் செகண்ட் ரயில்வே கேட்டுக்கிட்ட 18,000 22,000 சம்பளம். எல்லாம் 4 பேர்த்துக்கு சமைக்கிற மாதிரி 5 பேர்த்துக்கு சமைக்கிற மாதிரி சமையல் வேலை. அடுத்து இந்திரா ஹோம் செகண்ட் ரயில்வே கேட்டுக்கிட்ட, இது தங்குற இடம் இல்லை. வணக்கம் சொல்லுங்க. இப்போ ஒரு நேர் லைன்ல இருக்கிறீங்க, சொல்லுங்க என்ன ஜாப் தேவைப்படுது உங்களுக்கு?
நீங்கள் அழைக்கும் நபர்.
ரைட், இப்ப பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தரா கான்ஃபரன்ஸ்ல கனெக்ட் பண்ணுவாங்க. வணக்கம் சொல்லுங்க, என்ன ஜாப் தேவைப்படுது?
ஹலோ.
என்ன ஜாப் தேவைப்படுது உங்களுக்குங்க?
சார், குவாலிட்டி டிபார்ட்மெண்ட்டுங்க சார். QC.
என்ன ஜாபுங்க?
குவாலிட்டி கண்ட்ரோலருங்க சார்.
Quality controller. எந்த ஏரியால இருந்து பேசுறீங்க?
ஆமாங்க சார். சார், நான் இப்போ வந்து கோல்டு பேசுகிறேன் சார்.
கோயில் வெளிங்களா, தாராபுரம் ரோடா?
ஆமாம் சார், நான் வெளியூருங்க சார். எனக்கு தெரியும். என் பேர் முத்துப்பழனிங்க சார், உங்களுக்கு தெரியும்.
ஓகே ஓகேங்க. இப்போ உங்களுக்கு பாத்தீங்கன்னா நிறைய கம்பெனி இருக்குது. இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல வருது பாருங்க, வி மகேஷ் கார்மெண்ட்ஸ் சொல்லி கணபதி வளையத்துல இருக்குது.
சரிங்க சார்.
இப்போ உங்களுக்கு தங்குற இடத்தோட வேணுமா இல்ல நீங்க வீடு இருக்கா கோயில் வெளியில?
சார், நீங்கள் பேசுகிறது வந்து விட்டு விட்டு பேசுகிற மாதிரி இருக்குது. கிளியராக கேட்க மாட்டேங்குது. நான் பேசுகிறது எக்கோ அடிக்குது. கட் பண்ணிட்டு கூப்பிட்டுங்களா சார்?
எக்கோ அடிக்குதா நீங்க பேசுறது? இப்ப
ஆமாங்க.
சரி, கட் பண்ணிட்டு கூப்பிடுங்க. உங்களுக்கு நிறைய கம்பெனில வேலை இருக்கு. இப்போ உங்களுக்கு கம்பெனி நம்பர் உங்க மொபைலுக்கு அனுப்புவாங்க இப்ப, ஓகேங்களா?
சரி, வாட்ஸ்அப் பண்ணி விடுங்க சார். நான் கான்டாக்ட் பண்ணிட்டு கூப்பிட்றேன்.
கான்டாக்ட் பண்ணி கூப்பிடுங்க. இப்போ உங்களுக்கு குவாலிட்டி கண்ட்ரோலருக்கு இருக்கிற கம்பெனி இப்போ உங்களுக்கு வாட்ஸ்அப்ல அனுப்ப சொல்றேன். வி மகேஷ் கார்மெண்ட்ஸ் கனவு வளையத்துல இருக்குது. 24,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க.
சரிங்க சார்.
கம்பெனி நம்பர் இப்போ உங்களுக்கு அனுப்ப சொல்றேன், பேசிட்டு கூப்பிடுங்க. இதே நம்பருக்கு ஃபாலோ பண்ணிக்கங்க. நம்ம ஆபீஸ்ல 10 HR இருக்காங்க, உங்களை ஜாயின் பண்ணி விட்டுருவாங்க.
ஆ சார், ஸ்டே பண்ணலாமா இங்கே?
புரியல? ஸ்டே பண்ற மாதிரி இருக்கு.
இல்லை, தங்கி ஒர்க் பண்ண.
ஆமா, ஸ்டே பண்ற மாதிரி இருக்கு.
ஆமாங்க சார்.
நீங்க இப்போ அந்த கம்பெனி கூப்பிட்டு பேசிட்டு உங்களுக்கு ஸ்டே பண்ற மாதிரியே கம்பெனி நம்பர் இப்ப அனுப்புவாங்க உங்களுக்கு.
சரிங்க சார், சரிங்க சார்.
ஓகே ஓகே,
ஓகேங்க சார், அனுப்பிச்சி விட்றேன் சார்.
அனுப்பிச்சிடுவாங்க அனுப்பிச்சிடுவாங்க. மெயினா பாத்தீங்கன்னா இப்ப குவாலிட்டி கண்ட்ரோலர் இவர் வெளியூர்ல இருந்து பேசுறாரு. பட் திருப்பூர்ல தாராபுரம் ரோடு கோயில் வெளிக்கிட்ட இருக்கிறேன், வீடு இருக்குது, அங்க நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்னு சொல்றாரு. மெயினா கார்மெண்ட் ஃபீல்ட்ல வெளியூர்ல இருந்தாலும் சரி உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. நீங்க ஒரு குவாலிட்டி கண்ட்ரோலர், ஒரு ஃபேப்ரிக் இன்சார்ஜ், இல்ல நீங்க ஒரு மெர்ச்சன்டைசர், இல்ல ஒரு ஃபேக்டரி மேனேஜர், ஒரு ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ்னு யாரா இருந்தாலும் உங்களுக்கு தங்குற இடத்தோடய நிறைய கம்பெனியில வேலை வாய்ப்பு இருக்கு. இல்ல திருப்பூர்ல இருந்து பக்கத்துல போற மாதிரினாலும் நிறைய வேலை வாய்ப்பு இருக்கு. கரண்ட்ல பாத்தீங்கன்னா 525 கம்பெனியில வேலை வாய்ப்பு இருக்கு. இதுலயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கார்மெண்ட் ஃபீல்ட்ல இருக்கிற வேலை வாய்ப்புகளை உங்களுக்கு சொல்றேன். அதிக சம்பளத்துல இருக்கிற வேலை வாய்ப்புகள். இப்ப நம்ம உங்களுக்கு 10 ஹெச்ஆரோட நம்பர் உங்களுக்கு ஸ்கிரீன்ல காட்டுறேன். இப்ப கார்மெண்ட் ஃபீல்ட்ல என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு நம்ம பார்ப்போம். வணக்கம் சொல்லுங்க.
நீங்கள் அழைக்கும்
வணக்கம். இப்ப ஒரு நேர் லைன்ல இருக்கிறீங்க. என்ன ஜாப் தேவைப்படுது உங்களுக்கு?
ஆ வேலை.
எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க?
சவுண்டு.
எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க?
ஐயா, நீ சொல்றது கேட்கவே இல்லை. சவுண்டு.
ஓ, சவுண்ட் கேட்கலையா உங்களுக்கு?
ஆ, வேலை விஷயமா.
சரி, இப்ப உங்களுக்கு இப்ப அவங்களே பேசுவாங்க, உங்களுக்கு கம்பெனி நம்பர் கொடுப்பாங்க.
ஆ
உங்க டவர் சரியில்லையாட்டு இருக்குது. இப்ப அவங்களே பேசுவாங்க பாருங்க.
சார் சொல்றது கேட்க சவுண்டே இல்லை.
ஓ, கேட்கல உங்களுக்கு. ஓகே, இப்ப அவங்க பேசுவாங்க பாருங்க. மெயின் இன்னைக்கு நேர்லையில பாத்தீங்கன்னா வாய்ஸ் வந்து பிரேக் ஆகுது அப்படின்னு சொன்னாங்க. இப்ப மெயினா பாத்தீங்கன்னா கரண்ட்ல என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கறத உங்களுக்கு நான் நேரலையில சொல்றேன். அதிகப்படியாகிற வேலை வாய்ப்புல இப்ப நம்ம ஸ்கிரீன்ல பார்க்கலாம். இப்ப பாருங்க, கரண்ட்ல எவ்வளவு வேலை வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு. இப்போ ஒரு குவாலிட்டி கண்ட்ரோலர் கூப்பிட்டாங்க. குவாலிட்டி கண்ட்ரோலர்ல மட்டும் 36 கம்பெனியில இருக்கு பாருங்க. குவாலிட்டி கண்ட்ரோலரா 36 கம்பெனியில இருக்கு. 17,000 இருந்து 35,000 சம்பளம். அடுத்து லைன் கியூசியா 16,000 இருந்து 22,000 சம்பளத்துல இருக்குது. குவாலிட்டி அசூரன்ஸா 22,000 இருந்து 30,000 வரைக்கும் 5 கம்பெனியில இருக்கு. இது எல்லாம் குவாலிட்டி டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற வேலை வாய்ப்புகள். அடுத்து பாத்தீங்கன்னா மெர்ச்சன்டைசிங் டிபார்ட்மெண்ட். இப்ப ஸ்கிரீன்ல வருது பாருங்க. இதெல்லாம் மெர்ச்சன்டைசிங் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற வேலை வாய்ப்புகள். மெர்ச்சன்டைசிங் டிபார்ட்மெண்ட்ல ஜூனியர் மெர்ச்சன்டைசரா மட்டும் 26 கம்பெனியில இருக்குது. மெர்ச்சன்டைசரா 21 கம்பெனியில இருக்கு. சீனியர் மெர்ச்சன்டைசரா 4 கம்பெனியில இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா மெர்ச்சன்டைசிங் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற வேலை வாய்ப்புகள். இதுவோ ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்ல. இப்போ ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்ல இப்ப ஸ்கிரீன்ல வருது பாருங்க. மொத்தமா 81 கம்பெனியில வேலை வாய்ப்பு இருக்கு. ப்ரொடக்ஷன் இன்சார்ஜா 32 கம்பெனி. அடுத்து பாத்தீங்கன்னா கட்டிங் இன்சார்ஜா 11 கம்பெனியில இருக்கு. பினிஷிங் இன்சார்ஜா 8 கம்பெனியில இருக்கு. லைன் சூப்பர்வைசர்ல 7 கம்பெனியில இருக்கு. ப்ரொடக்ஷன் மேனேஜரா 6 கம்பெனியில இருக்கு. ப்ரொடக்ஷன் அசிஸ்டண்டா பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கம்பெனியில இருக்கு.
5 கம்பெனியில் ப்ரொடக்ஷன் அசிஸ்டன்ட் இருக்கு. அடுத்து ப்ரொடக்ஷன் ஃபாலோ அப் 2 கம்பெனியில் இருக்கு. செக்கிங் இன்சார்ஜ் 2 company, CAD operator, cutting master, mechanic sewing machine, production மேனேஜரா 45,000 சம்பளத்துல இருக்கு. இது எல்லாம் பாத்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற வேலை வாய்ப்புகள் பார்த்தோம். இந்த மாதிரி திருப்பூர் கார்மெண்ட் ஃபீல்ட்ல இருக்கிற வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கணும்னா நீங்க 9629222277 கூப்பிடலாம். இல்ல நம்ம ஆபீஸுக்கு நேர்ல வரணும்னாலும் PN road Pushpa theatre கிட்ட எவரெஸ்ட் ஹோட்டலுக்கு ஆப்போசிட்ல நம்ம ஆபீஸ் இருக்கு. நேர்ல வாங்க. தினந்தோறும் நேர்லையில் உங்களை நான் சந்திக்கிறேன். இன்னைக்கு நேர்கள் நிறைய பேச முடியல, நாளைக்கு நிறைய நேர்கள் பேசுறதுக்கான ஏற்பாடு செய்யலாம். நம்ம கிட்ட இருக்கிற வாய்ஸ்ல வந்து எக்கோ அடிக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நாளைக்கு அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிடுவோம். நாளைக்கு நேர்லையில நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.